கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் அன்பின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக என்ற வாழ்த்துத்தோடு கூட தெரிவித்துக் கொண்டு, அடியேனுக்கு இந்த ஒரு வாய்ப்பளித்த பிதாவாகிய தேவனுக்கு தனிப்பட்ட விதத்தில் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க இருக்கின்ற பாடத்தின் தலைப்பு பார்த்தீங்கன்னா, பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். நம்ம ஒரு டைம் அந்த வசனம் வாசிச்சிடலாம். சங்கீதம் 1:1.
துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.
ஆமாங்க, இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு 3 விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது என்னன்னு பார்க்குறப்ப, எந்த வழியில் நடக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது ரெண்டாவது என்னங்க சொல்லிடுறாரு, எந்த இடத்துல நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவது ஒரு விஷயம் என்னதுங்க, எந்த இடத்துல உட்காரக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம். நம்ம போன சப்ஜெக்ட்ல என்னங்க பார்த்துட்டோம், எந்த வழியில் நடக்கக்கூடாதுன்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, எந்த இடத்துல நம்ம என்ன கூடாதான், நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து பார்க்குறோம் அன்பானவர்களே. அதாவது பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ முதலாவது பாவம்னா நம்மளுக்கு என்னங்க தெரியணுங்களா? பாவம்னா என்னங்க? ஒரே வார்த்தையில சொல்லிட்டோம்னா, தேவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியம் என்னதாங்க, பாவமாக தான் இருக்கும். அது தேவனுடைய பார்வையில் அது அநீதியாக தான் காணப்படும் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. சரி, இப்போ பாவம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பாவிகள்லாம் நம்மளுக்கு என்னன்னு தெரியணுங்களா? அப்போ பாவிகள்லாம் இங்கே சகோதரர் சொல்கிறப்ப எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, அந்த கொலை செய்கிறவர்களோ இல்லை திருடர்களோ அவங்கள வந்து என்னங்க சொல்லுங்க, இந்த இடத்துல பாவிகளாக குறிப்பிடப்படலை அப்படின்னு சொல்லி சகோதரர் சொல்றாரு. அது முக்கியமாக என்ன சொல்றாருன்னா,
யார் அந்த பாவிகள்? சத்தியத்தின்படி பார்க்கும்போது கொலைகாரர்கள், திருடர்கள் போன்றவர்கள் அல்ல என்று சகோதரர் பரிந்துரைக்கிறார்.
ஆமாங்க, அப்போ இங்கே கொலைகாரர்கள் திருடர்கள் அவங்க கிடையாதுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இது வந்து உலகத்தில் சொல்லப்படக்கூடிய பாவிகளை சொல்ல, மாறாக எங்கே காணப்படக்கூடிய பாவிகளை சொல்றாங்க, சபையில காணப்படக்கூடிய பாவிகளை பற்றி தான் இங்கே என்னங்க சொல்றாரு, இங்கே குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே அவர் சங்கீதத்தை சொல்றப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு சங்கீதம் எப்படி இருக்குன்னா ஒரு தீர்க்க தரிசனமாக காணப்படுதலாம். எங்கெங்க இந்த ஒரு சுவிசேஷ யுகத்துல நம்மளுக்கு ஒரு தீர்க்க தரிசனமாக காணப்படுது அப்படின்றது பார்க்குறோம் அன்பானவர்களே. அப்போ ஃபர்ஸ்ட் பாவிகள் அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி துன்மார்க்கர் அப்படின்ற ஒரு விளக்கத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா பாவின்றது என்னங்க பண்ணிடலாம், நம்ம ஈஸியாக தெரிஞ்சிடும் அப்படின்றது பார்க்குறோம். போன சப்ஜெக்ட்லேயே சகோதரர் விவரமாக துன்மார்க்கரை குறித்து என்னங்க பண்ணுறாரு, தெளிவாக சொன்னார். நம்ம ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசிச்சுட்டு நம்ம அடுத்தது பாவிகளுக்குள்ளே போகலாம் பாருங்க. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்தவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல்.
ஆமாங்க, இங்க என்னங்க சொல்றாங்கன்னா, சிம்பிளா துன்மார்க்கர்னா யாருன்னு சொல்லிட்டாங்கன்னா நீதியின் வழியே அவங்களுக்கு என்னங்க நன்றா தெரியுமா. ஆனா தெரிஞ்சும் அவங்க என்னங்க பண்ணுவாங்களாம், வழி விலகி அவங்க எங்கெங்க போயிடுவாங்க, பாவத்தினோட வழிக்கு போயிடுவாங்க. அவங்க தான் யாருன்னு சொல்றாங்க இங்க, துன்மார்க்கராக காணப்படுறாங்க அப்படின்றது பார்க்குறோம். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ரெண்டு விஷயத்துல சொல்றாரு. அதாவது சத்தியத்தை அறிவை பெற்று இருப்பாங்க, இருந்துட்டாலும் அவங்க என்னங்க பண்ணுவாங்கன்னா துணிகரமாக அந்த பாவத்தை செய்வாங்க. அவங்க தான் யாருங்க இங்க துன்மார்க்கர் அப்படின்றத பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா கிறிஸ்துவின் ஈடுபடை என்னங்க பண்ணுவாங்களாம், அலட்சியப்படுத்துவாங்களாம். அதெல்லாம என்ன நினைச்சிருவாங்க, அது ஒரு சாதாரணமானது அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க என்னங்க பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு துரிகரமான ஒரு பாவத்தை செய்யறவங்க தான் யாருங்க, இந்த துன்மார்க்கர் அப்படின்றத பார்க்குறோம். சரி, இப்போ துன்மார்க்கர் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது யாருக்குள்ள போலாங்க, பாவிகள். இப்போ பாவிகள் சொல்றப்ப என்னன்னா, பாவிகளுக்கு சத்தியம் நன்றாக தெரியுமா? ஏன்னா நம்ம எங்க குறிச்சிங்க பேசிட்டு இருக்கோம், உலகத்திலோட பாவிகளை குறித்து பேசல. நம்ம எங்க பேசுறோம், சபையில் காணப்படுகின்ற பாவிகளை குறித்து நம்ம பேசுறோம் அன்பானவர்களே. அப்ப இங்க சத்தியம் அவங்களுக்கு நன்றாக தெரியும். அது இல்லாம அவங்க உடன்படிக்கை வாழ்க்கையில தான் என்னங்க பண்ணுவாங்க, அவங்க காணப்படுவாங்க. ஆனா என்ன ஒரு வித்தியாசம் இருக்குன்னா, முக்கியமா அவங்க வந்து கர்த்தரை என்னங்க பண்ண மாட்டாங்களாம், மறுதளிக்க மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து செய்து கொண்ட உடன்படிக்கை என்னங்க பண்ண மாட்டாங்களாம், அதன்படி நடக்க மாட்டாங்களாம். என்னங்க உடன்படிக்கை செஞ்சிருந்தாங்க, நம்ம தேவனை இனி உம் சித்தம் செய்யறேன்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனா இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த பாவிகள் சுய சித்தத்தை செஞ்சிருவாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப இங்க சுய தியாகம் அவங்க இடத்துல என்னங்க சுத்தமா காணப்படாதான். அதாவது செல்ஃப் சாக்ரிஃபைஸ் என்னதான் அவங்களுக்குள்ள இருக்கவே இருக்காது. அதாவது ஒரு பலியின் ஜீவியம் அவங்க இடத்துல என்னங்க என்ன இருக்காதான், காணப்படாது. யார் இடத்துலங்க, இந்த பாவிகள் இடத்துல அப்படின்றத பாக்குறோம். அதுக்கு மாறாக அவங்க இடத்துல என்ன காணப்படும்னா, ஏன் அந்த ஒரு விஷயத்துல அந்த உடன்படிக்கையின் வழியில வந்து தவறி போறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றாரு. முதலாவது ஒரு விஷயம் என்னன்னா, உலக வாழ்க்கையின் கவலைகள்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அவங்களுக்குள்ள என்ன இருக்குமா, உலக வாழ்க்கையின் கவலைகள் அவங்களுக்குள்ள காணப்படும் அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஐஸ்வர்யத்தின் வஞ்சனை அல்லது மயக்கம். நம்ம இன்றைக்கு முதல்ல சப்ஜெக்ட்ல கூட பார்த்தோங்களா, பணத்தை குறித்து ஐஸ்வர்யத்தை குறித்து பார்த்தோங்களா. அப்ப இந்த ஒரு விஷயத்தை தான் இங்க சொல்றாங்க. அதாவது இந்த பாவிகளுக்கு அவங்க வழி விலகி போகிறதுக்கு இந்த ரெண்டு ஒரு விஷயம் தான் என்னங்க பண்ணும், அவங்களுக்கு அவங்கள ஒரு பாவிகளாக அங்கே மாத்துது அப்படின்றத பார்க்குறோம். முதலாவது என்னங்க, உலக வாழ்க்கையின் கவலைகள் அவங்களுக்குள்ள அதிகமாக காணப்படும். அது இல்லாமல் ஐஸ்வர்யத்தின் வஞ்சனை அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். இது ரெண்டுமே அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையாக காணப்படும் அன்பானவர்களே. அதனால தான் அவங்க என்னங்க பண்ண முடியலையா, உடன்படிக்கையின் வழியில அவங்களால நடக்க முடியல. இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, அந்த பாவின்றது யாருன்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அன்பானவர்களே. அப்படி ஒருவேளை கவலைப்பட்டுட்டு இருந்தா கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. அப்படி கவலைப்படுறதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படின்றத கர்த்தர் சொல்றாரு பாருங்க. லூக்கா 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
கவலைப்படுகிறதினால் உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்?
ஆமாங்க, அப்படி கவலைப்படுறதுனால என்ன ஆயிர போகிறது இல்லை. அது வந்து ஆக்சுவலாக டைக்ளாட்டில் பார்த்தப்ப என்ன கொடுக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு வருஷத்தை என்ன பண்ணிடுது, நம்மளுக்கு என்ன கூட்டி கொடுத்துருதுங்களா அந்த கவலைப்படுறதுனால. இப்போ மாறாக என்ன பண்ண வேணான்றார் அவரு, கவலை பட வேணாம். அது முக்கியமாக எதை குறிச்சிங்க கவலைப்பட வேணான்றாரு? உலகத்தின் காரியங்களை குறித்து யார் இடத்துல காணப்படக்கூடாதுங்களா, நம்ம இடத்துல அது காணப்படக்கூடாது அப்படின்றது பார்க்குறோம் அன்பானவர்களே. அது இந்த இடத்துல சொல்றப்ப பாவிகளையும் துன்மார்க்கரையும் தேவனோட பார்வையில எப்படி ஒரு கம்பேர் பண்ணி சொல்றாருன்னா, பாவிகள் எப்படி இருப்பாங்கன்னா, துன்மார்க்கர் வந்து என்னங்க துணிகரமாக பாவம் செய்கிறவங்க தான் யாருங்க, துன்மார்க்கர்கள். ஆனால் அந்த பாவிகள் யாரு அப்படின்னா, நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்களா, நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சதுதாங்க. என்னங்க சொல்லுவோம், ஒரு குழந்தைகிட்ட சாக்லேட் கொடுத்துட்டு எங்கே கொடு அப்படின்னு கேட்டால் அது என்னங்க பண்ணும், மறைச்சி வச்சுக்கிட்டு என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லும். அது குழந்தைக்கு அது தெரியுமா பொய்ன்னு? அப்போ அது என்னங்க பண்ணுது, அறியாமல் செய்கிற விஷயந்தாங்க என்னங்க அந்த பாவம் அப்படின்றது பார்க்குறோம். அப்போ தெரிஞ்சே துணிகரமாக பண்ணால் என்னங்க ஆயிரும், நம்ம துன்மார்க்கராக இங்கே மாறிடும். அப்படிதாங்க சகோதரர் சொல்கிறார். தேவனோட பார்வையில் எப்படி இருக்குதுன்னா, துன்மார்க்கரை காட்டிலும் பாவிகள் எப்படி தாங்க இருக்காங்களா, கொஞ்சம் குறைவாக தான் காணப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இங்கே நம்ம வந்து பாவிகளை உயர்த்தி சொல்லலை, மாறாக நம்ம என்னங்க பண்ணுறோம், துன்மார்க்கரை காட்டிலும் பாவிகள் அறியாமல் செய்கிறார்கள் அப்படின்றத நம்ம சொல்கிறோம் அன்பானவர்களே. ஒரு வசனம் வாசிக்கலாம் பாருங்க. மார்க்கு 4ஆம் அதிகாரம் 18-19. அதாவது ஒரு பூமி குறித்து இங்கே சொல்வார் அன்பானவர்களே. அப்போ அந்த பாவிகள் எப்படி இருப்பாங்கன்னா, உடன்படிக்கை என்னங்க பண்ண மாட்டாங்களாம், நிராகரிக்கவே மாட்டாங்களா. எந்த காரணத்தை கொண்டும் நான் வந்து உடன்படிக்கை பண்ணேன் அப்படின்றத என்ன பண்ணுவாங்களாம், ஒத்துப்பாங்க. ரெண்டாவது என்னன்னா, அந்த வெளியேறப்பட்ட ரத்தத்தில் என்னங்க பண்ணுறது, நம்மளுக்கு மீட்பு கிடைச்சதுன்றது என்னங்க பண்ண மாட்டாங்களா, அவங்க மறுதளிக்க மாட்டாங்க. முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, தேவனோட தயவு என்னங்க பண்ண மாட்டாங்கன்னா முழுமையாக பெற மாட்டாங்களாம். என்னங்க பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு எங்கெங்க இருக்கு கவலை, உலகத்தில் இருக்கு. நம்ம சத்தியத்துல வச்சிருந்தோம்னா நம்மளோட தேவனோட தயவு முழுமையாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் என்ன கிடைக்கல அந்த பாவிகளுக்கு? ஏன்னா அவங்க வந்து இரண்டு எஜமானங்களுக்கு எப்படிங்க பண்ணிருந்தாங்க, ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்கலன்னா தேவனோட தயவு முழுமையாக அங்கே கிடைக்கல அப்படின்றது பார்க்குறோம் அன்பானவர்களே. இப்போ அந்த ஊமைக்குள்ள ஒன்று வாசிக்கலாம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஊமை தான் அந்த விதைகள் ஊமை. மார்க் 4ஆம் அதிகாரம் 18-19.
வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நொறுக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள்.
ஆமாங்க, இந்த விதைகள் எங்கெங்க விதைக்கப்பட்டவங்க? முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவங்க. அப்போ இந்த பாவிகள் யாரை சொல்றாங்கன்னா, இந்த ஒரு முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட ஒரு விதை தான் என்னங்க சொல்றாங்க, அந்த பாவிகளோட நிலைமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு விஷயங்கள் அதுலேயே வந்துருச்சுங்க. என்னதுங்க? உலக கவலை மற்றும் ஐஸ்வர்யத்தின் மயக்கம் ரெண்டுமே காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இங்க சகோதரர் அந்த நிலத்தை குறித்து சொல்றப்ப பொதுவா ஒரு இடத்துல முள் வளருதுன்னா எப்படிங்க நிலம் அங்க ஒன்றும் விளைச்சலே இல்லை அப்படின்னா அங்க முள் வளருங்களா?
வளராது. அப்ப எங்க நல்ல நிலம் இருக்கோ அங்கதாங்க என்னங்க வளரும்? முள்ளும் கூட சேர்ந்து வளரும். அப்ப இங்க இருதயம் எப்படிதாங்க இருக்கு? நன்றாக தான் இருக்கு. மாறா என்ன ஆயிருதுன்னா ரெண்டு விஷயம் ஆகுது. என்னங்கன்னா ஆக்சுவலா அந்த வேர் எதுக்கு இங்க போயிருக்கணும்? அந்த விதைக்கு உண்டான சத்து வந்து எடுத்திருக்கணும். ஆனா மாறா எதுங்க எடுத்துருச்சு? முள் அங்க மொத்தத்தையும் என்னங்க பண்ணிருச்சு? உறிஞ்சிருச்சு அப்படின்றத பாக்குறோம். அப்ப இவங்களுக்கு என்ன ஆயிருச்சுன்னா, இவங்க நிலம் நல்ல நிலம் தான், இருதயம் நல்ல இருதயம் தான். ஆனா என்ன ஆயிருதுன்னா அவங்களுடைய நோக்கம் என்னங்க மாறிடுது? மேல் நோக்கி இல்லாம அவங்களுக்கு எங்கெங்க போயிருது? இந்த கீழே இருக்க பூமியில இருக்க கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கத்துல போயிருந்தனால தான் என்னங்க ஆயிடுறாங்க, அவங்களால பலன் கொடுக்க முடியல அப்படின்றது பாக்குறோம் அன்பானவர்களே. இங்க உலக கவலைன்னு சொல்றப்ப அங்க சகோதரர் சொல்றாரு என்னன்னா, அவங்க என்னங்க பண்ணுவாங்களாம்? கடவுளையும் விரும்புவாங்களாம், தேவன் கிட்ட இருக்கிறதும் விரும்புவாங்களாம், அது இல்லாம கூட எதுங்க விரும்பிடுவாங்க? இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தையும் அவங்க என்னங்க பண்ணிடுவாங்களாம்? அவங்க விரும்பிடுவாங்க. இப்படி இருந்தா என்னங்க பண்ணிடுவாங்க? அந்த வசனம் நம்மளுக்கு தெரியும் தானேங்க. மார்க் 6:24 இரண்டு எஜமானர்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவராலும் கூடாது. யாருக்காவது ஒருத்தர் தாங்க என்னங்க பண்ண முடியும்? ஊழியம் இங்க செய்ய முடியும் அப்படின்றத பார்க்குற அன்பானவர்களே. இதுதான் அங்க வந்து உலக கவலைக்கு நம்ம சகோதர தலைக்கூடிய விளக்கமா இருக்கு. அடுத்தது ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தை சொல்றப்ப எதங்க சொல்றாங்க? நம்ம காலையிலேருந்தே பார்த்துட்டோங்க. அதாவது கிறிஸ்தவனா இருக்கிறப்ப ஒரு செல்வந்தரா இருந்தா அவங்க எப்படிங்க இருக்கணும்? ஒரு பயத்துடனும் நடுக்கத்துடனும் தான் காணப்படுறோம். ஏன்னா அவங்க கிட்ட செல்வம் இருந்ததுன்னா அது எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், தேவனுக்கு பிரியமாக எப்படி பயன்படுத்த வேண்டும் அவங்க எப்படிங்க இருக்கணும்? ரொம்ப ரொம்ப எச்சரிப்பா இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். அப்ப எங்க சகோதரர் சொல்ற என்னன்னா, இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் என்னன்னா பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எதனா அது டைனமைட்டோட எப்படிங்க பவர் அதிகமா? எதுக்குங்க இந்த பணத்துக்கு? டைனமைட்னா தெரிந்தா நம்ம வெடிப்பாங்களா, இந்த குவாரியிலலாம் வெடிப்பாங்க பார்த்தீங்களா, பாறையில. அது அந்த விஷயத்துக்கு ஒப்பிட்டு இங்க சகோதரர் சொல்றாரு. அதாவது பணத்தோட பவர் வந்து என்னங்க டைனமைட் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால அதுக்கிட்ட நம்ம என்னங்க பண்ணணும்? ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம தேவையான அளவுக்கு தாங்க என்னங்க பண்ணணும், அதை நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நம்ம யார்கிட்ட கொடுத்துட்டோம்னு சொல்லி வந்துட்டோங்க, தேவனுக்கு மொத்தத்தையும் கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம். அப்போ நம்ம அடிப்படை தேவைகளை மட்டும் நம்ம என்னங்க பண்ணிக்கணும், பயன்படுத்திக்கிட்டு மீதமுள்ளதை என்னங்க பண்ணணும், நம்ம வீண் செலவு இங்கே செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த பணத்தின் மீது நம்மளுக்கு என்ன வந்துடக்கூடாது, ஒரு வஞ்சனை வந்துடக்கூடாது, மயக்கம் நமக்குள்ளே காணப்படக்கூடாது அப்படின்றது சொல்லிட்டோம் அன்பர்கள். அப்போ இப்படி தான். அப்போ பாவிகள்லாம் யாருன்னு பார்த்துட்டோம். பாவிகள்லாம் யாருங்க? அவங்க துன்மார்க்கன் மாதிரி கிடையாது. அவங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயங்கள் தான் அவங்களுக்கு தடையாக இருக்குது. என்னதுங்க? ஒன்று உலகத்தின் கவலை, மற்றொன்று ஐஸ்வர்யத்தின் மயக்கம். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இவங்ககிட்ட காணப்படுது அப்படின்றது பார்த்துட்டோம் அன்பானவர்களே. இப்போ நம்ம எங்கே நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கப்ப அவங்க பாவிகளின் வழியில் நில்லாமலும். அப்போ பாவி யாருன்னு பார்த்துட்டோம். அப்போ இப்படிப்பட்டவங்ககிட்ட நம்ம என்னங்க பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை அவங்க கூட இருந்துட்டோம்னா என்ன ஆகும்னு சொல்லி சொல்றாருன்னா, நிச்சயமாகவே அவ்வாறு செய்பவர்கள் அனைவரும் அவர்களின் ஆவியின் பங்காளிகளாக மாறுவார்கள்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது என்னங்க அர்த்தம்? இதுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ஒரு சின்ன சப்ஜெக்ட்ல பார்த்துருப்போம். அதாவது மிரியமை குறித்து பார்க்குறப்ப நம்ம பார்த்துருப்போம். அங்கே மிரியம் என்னங்க பண்ணுவாங்க, மோசேயோட மனைவிக்கு முறுமுறுப்பாங்க. அது யாருக்கு விரோதமாக போயிருங்க? மோசேக்கு விரோதமாக அங்கே போயிடும் அப்படின்றத பார்க்குறோம். இந்த இடத்துல ஒரு கேரக்டர் இருக்குங்க, யாருங்க? ஆரோன் கூட இருப்பார். இப்போ அங்கே செஞ்சது யாருங்க பாவி? அங்கே மிரியம். ஆனால் கூட யார் இருந்துட்டாங்க? ஆரோன் தான். அப்போ அந்த இடத்துல யாரு பங்காளியாக தான் இருக்காருங்க? ஆரோனும். இதே போல தான் நம்மளும் என்னங்க பண்ணிடக்கூடாது, இருந்துடக்கூடாது அப்படின்றத தான் இங்கே சகோதரர் சொல்கிறாரு. நம்ம எது ஏன் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில வசனங்கள் சொல்கிறாங்க பாருங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
ஆமாங்க, என்னங்க இருக்கும்? சகலமும் நன்மைக்கு. அப்போ எது நடந்தாலும் என்னங்க பண்ணிடணும்? எல்லாமே நன்மைக்குன்னு சொல்லி நம்ம என்னங்க பண்ணிடணும், விட்டுறணும். அதை விட்டு நம்ம என்னங்க பண்ணிடக்கூடாது, அந்த ஒரு கவலைக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லாமல் வேற ஒரு விஷயங்கள்ல கர்த்தரே சொல்கிறப்ப என்னங்க சொல்லுவார்? அந்த உடுத்துறது விஷயங்கள்ல கூட என்னங்க சொல்லுவார்? நீங்கள் உடுத்துறதுக்கோ உண்பதற்கோ என்னங்க பண்ணக்கூடாது, கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அன்பானவர்களே, இன்னொரு வசனம் வாசிக்கலாம் பாருங்க. மத்தேயு 6:34.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும்.
ஆமாங்க, கர்த்தரே சொல்லிட்டாருங்க, என்னங்க பண்ணிடக்கூடாது, நம்ம ஃபியூச்சரை குறித்து நம்ம என்னங்க பண்ணிட்டு இருக்கக்கூடாது, கவலைப்பட்டிருக்கே கூடாது. ஏன்னா நம்ம என்னங்க பண்ண போகிறோம் ஃபியூச்சரில்? எங்கேங்க பூமியில இருக்க போகிறோம். அப்போ நம்ம பூமியில் என்னங்க பண்ணக்கூடாது, ஃபியூச்சரில் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்லி நம்ம என்னங்க பண்ணக்கூடாது, எந்த ஒரு விஷயமும் பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்குண்டான கவலைகளை நம்ம என்னங்க பண்ணக்கூடாது, இருந்துடக்கூடாது. நம்ம என்னங்க நம்ம அடிக்கடி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணோம், என்னங்க பண்ணுறோம், நம்ம அடுத்த வருஷம் அது பண்ணிடலாம், அடுத்த வருஷம் செஞ்சிடலாம்னு சொல்லி என்னங்க பண்ணுவோம், வருஷத்தை தள்ளி போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் என்னங்க பண்ண மாட்டோம், நம்ம இந்த வருஷத்துக்குள்ளே போயிடணும், நம்ம முடிச்சிடணும் ஓட்டத்தை அப்படின்னு நம்ம என்னைக்காவது நம்ம வாயிலேருந்து வருதுங்களா? ஆனால் வரணும்னு சொல்லி என்னங்க சொல்கிறாரு, ஏன் சகோதரர் சொல்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம் அன்பானவர்களே. இப்படிதாக இந்த கவலை இருக்கக்கூடாது. மாறாக நமக்குள்ள ஒரே ஒரு கவலை மட்டும் இருக்கலாமா? அது எந்த கவலைன்னு சொல்லி அனுதின பரலோகம் மண்ணால சொல்றாரு பாருங்க. ஏப்ரல் 19 அந்த ஹைலைட் பண்ணது மட்டும் வாசிங்க, அப்படி ஃபுல்லாக வாசிங்க.
நம் முதல் கவலை நம் இருதயத்தை பற்றினதாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க, முதல் கவலை எதை பற்றி இங்கே இருக்கணும்? நம்ம இருதயத்தை பற்றி தாங்க கவலைப்படணும். நம்ம இருதயம் எப்படி இருக்கு, சுத்தமாக இருக்கா, இல்லை ஏதாவது கசப்புகள் உள்ள காணப்படுதா, இல்லை நம்ம சப்ஜெக்டில் பார்த்த மாதிரி ஏதாவது பாய்சன் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம என்னங்க பண்ணணும், நம்ம நிதானிச்சு பார்க்கணும். அப்படி ஒருவேளை இருதயம் இருந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்றாரு பாருங்க.
நம் இருதயத்தில் நாம் காத்து கொள்வோமேயானால் இருதயத்தின் நிறைவால் நம் வாயில் சத்தியமும் நிதானமும் ஞானமும் கிருபையுமான வார்த்தைகளே புறப்படும்.
ஆமாங்க, அப்படி ஒருவேளை இருதயத்தில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருந்தால் எப்படிங்க இருக்குன்னு சொல்லிட்டார் அவர்.
சத்தியமும் நிதானமும் ஞானமும் கிருபையுமான வார்த்தைகள் தான் என்னங்க பண்ணணும், நம்ம வாயிலிருந்து புறப்படணும் அப்படின்றத சொல்றாரு. ஏன்னா அந்த ஒரு இருதயத்திற்குண்டான கவலைகள் தான் நாங்கள் இருக்கிறோம் நம்மளுக்கு காணப்படணும். மற்றபடி அந்த உலக ரீதியான கவலைகளோ ஐஸ்வர்யத்தின் மயக்கத்திலையும் நம்ம என்னங்க பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது அப்படின்றது பார்க்குறோம் அன்பானவர்களே. இங்கே உலகத்தின் மயக்கம் நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா அப்போ புது சிருஷ்டிக்கு எந்த ஒரு ஐஸ்வர்யம் காணப்படணுங்க? புது சிருஷ்டிக்கு உலகத்தின் ஐஸ்வர்யத்தில் நம்ம மயக்கம் வரக்கூடாது, அதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னா அப்போ நம்ம எந்த விஷயத்துக்கு ஆசைப்படணும், எந்த ஒரு ஐஸ்வர்யத்தை நம்ம தேடி போடணும்? பாருங்க, அதை வாசிக்கலாம் பாருங்க. எபேசியர் 1:7.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
ஆமாங்க, இங்கே என்ன ஐஸ்வர்யம் தேவைப்படுதுங்க நம்மளுக்கு? கிருபையின் ஐஸ்வர்யம். அந்த கிருபையினால் தான் நம்ம என்னங்க பண்ணிட்டோங்க, இப்போ நம்ம ஈட்டுக்கிரயம் பெற்று நம்ம என்னங்க பண்ணிட்டோம், இயேசுவால் நம்ம வாங்கப்பட்டிருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம் அன்பானவர்களே. இந்த இடத்துல இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தை சொல்கிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுக்கு ரெண்டு ஐஸ்வர்யம் இருக்கும். ஒன்று ஞானம் அப்படின்ற ஒரு பொக்கிஷன் நம்மக்கிட்ட என்னங்க இருக்குது, கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா தெய்வீக நல்ல விஷயங்களை பற்றின அறிவு. இது ரெண்டுமே எங்கேருந்துங்க கிடைக்கும் நம்மளுக்கு? பரிசுத்தாவி மூலமாக நம்ம சத்தியத்தை தியானிக்கிறப்ப இது ரெண்டு விஷயங்களும் கிடைக்குங்களா? இந்த ஒரு பொக்கிஷம் தான் நம்மளுக்கு என்னங்க பண்ணுமா, நம்மளுக்கு தேடணும். அது மேலே தான் நம்ம என்னங்க பண்ணணும், ஆசைப்படணும் அன்பானவர்களே. இது மாத்திரம் இல்லாமல் அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நாளுக்கு நாள் அந்த பொக்கிஷம் என்ன ஆகிட்டே இருக்குங்க. நம்ம சத்தியம் கேட்க கேட்க நமக்குள்ளே என்னங்க வெளிப்படும், அதுக்கு உண்டான கிரியைகள் நம்மக்கிட்ட காணப்படும். அதன் மூலியமாக நம்ம என்னங்க தெரிஞ்சுக்கலாம், இந்த ஒரு கிருபையின் பொக்கிஷத்தை, கிருபையின் ஐஸ்வர்யத்தை நம்ம என்னங்க பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்க்குறோம் அன்பானவர்களே. மற்ற ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யத்தை நம்ம பார்க்கணும், அது என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 11-12.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
ஆமாங்க, இங்க என்னங்க சொல்றாரு கர்த்தர், என்ன நிமித்தம் உன்னை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான வழிகள். அப்போனா இந்த விஷயங்களை நம்ம என்னங்க பண்ணணும், இதெல்லாம் யார் கடந்து போனதுங்க? நம்ம கர்த்தர் கடந்து போயிட்டாரு. அப்ப கர்த்தரை நம்ம பின்பற்றணும்னா நம்மளும் என்னங்க பண்ணணும், இந்த ஒரு விஷயத்தை தான் கடந்து போகணும். இந்த ஒரு ஐஸ்வர்யத்தை நோக்கி தான் நம்ம என்னங்க பண்ணணும், என்ன போகணும். இந்த ஐஸ்வர்யம் எங்கெங்க, இது வந்து பூமியில கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யம் கிடையாதுங்க. இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு எங்கெங்க ஐஸ்வர்யம் சேர்த்து வைக்கப்படுது, பரலோகத்துல நம்மளுக்கு ஐஸ்வர்யம் சேர்த்து வைக்கப்படுது அப்படின்றது பார்க்குறோம். அப்படி 12வது வசனம் வாசிங்க.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
ஆமாங்க, நம்மளுக்கு பரலோகத்துல நம்மளுக்கு எப்படிங்க இருக்கும் பலன்?
மிகவும் மிகுதியாக காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இந்த ஒரு ஹெவன்லி ரிவார்ட்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்ம இதுக்காக தான் நம்ம என்னங்க பண்ணோம், நம்ம அழைக்கப்பட்டோம். இந்த ஒரு பந்தய பொருளுக்கோசரம் தான் நம்ம எங்கெங்க ஓடிட்டு இருக்கோம், லக்கை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம் அன்பானவர்களே. இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறப்ப இந்த ஒரு கிறிஸ்துவின் கீழ் பின்பற்றி வரவங்களுக்கு இந்த ஒரு ப்ரெசன்ட் லைஃப்ல என்னங்க கிடைக்காதான், அந்த ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்காது. அந்த ஐஸ்வர்யம் எங்கெங்க கிடைக்கும்? பரலோகத்துக்கு நம்ம ஏறி போகிறப்ப தான் நம்மளுக்கு என்னங்க கிடைக்கும், அந்த ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்றது பார்க்குறோம் அன்பானவர்களே. கடைசியாக ஒரே ஒரு இறைவன் கீதம் மட்டும் வாசிச்சு முடிக்கலாம். இறைவன் கீதம் ஏப்ரல் 11 மட்டும் வாசிங்க சிஸ்டர்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். நாம் நம்முடைய அபூர்ண சரீரத்திலே இன்னும் இருக்கும் வரை தேவனுடைய பிள்ளைகளாகும் பூர்ணத்தின் உச்ச நிலைக்கு போக முடியாது. ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகள் திட்டமான முறையில் தேவ கிருபையை நன்குணர்ந்து அதில் வளர அடியெடுத்து வைத்து நடக்க துவங்க வேண்டும். கிருபையில் வளர எடுத்துக்கொள்ளும் முயற்சியில் காணக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி தேரவில்லை என்றால் நாம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் அல்லது நின்ற நிலையிலேயே இருக்கிறோம் என்ற அபாய அறிகுறியை உணர வேண்டும்.
ஆமாங்க, இங்கே என்னங்க சொல்கிறாரு, நம்ம எங்கே போயிட்டுருக்கோம், எந்த வழியில் நின்றுட்டு இருக்கோமா அப்படின்றத நம்ம என்னங்க பண்ணணும், நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் அன்பானவர்களே. அப்போ நம்ம அந்த இடத்துல நிற்கிறோம்னா நம்ம பாவிகள் இடத்துல என்னங்க பண்ணிடக்கூடாது, இங்கே நின்றக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம் அன்பானவர்களே. அப்போ இப்படியாக நம்ம வந்துட்டோம்னா நம்மளுக்கு கடைசியாக என்ன கிடைக்கும்னு வாசிக்கலாம் பாருங்க. அதுலேயே அதில் ஹைலைட் பண்ணதை மட்டும் வாசிங்க சிஸ்டர்.
நாம் அவருடைய அடிச்சுவடாகிய சுய தியாகத்தையும் நீதியையும் விசுவாசத்தோடும் அன்போடும் வைராக்கியத்தோடும் நிறைவேற்ற முயல வேண்டும்.
நம்ம அங்கே என்னங்க பண்ணோம், நம்ம அவர் சொன்னற்ற அனைத்து விஷயங்களையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்னங்க பண்ணணும், நிறைவேற்றுறதுக்கு முயற்சி ஏறி எடுத்துகிட்டே இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம் அன்பானவர்களே. அப்படியே வாசிங்க சிஸ்டர்.
தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமே அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற சக்தி உள்ளவர்களாக்கும், தகுதி உள்ளவர்களாகவும் செய்யும். இறுதியில் ஏற்ற வேளையில் மகிமையுள்ள வெகுமதியை பெறும்படியாக வாய்ப்பை பெறலாம்.
ஆமாங்க, இந்த ஒரு வெகுமதி, இந்த ஒரு ஐஸ்வர்யத்தை தாங்க நம்ம என்னங்க பண்ண போகிறோம், ஏற்ற வேலையில் நம்ம இங்கே பெறுவோம்னு பார்க்குறோம் நண்பர்களே. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது பாவிகள் வழியில் நில்லாமலும் இருக்கணும்னா அப்போ அந்த பாவிகள் கூட நம்ம பாவிகளாக இருந்துடக்கூடாது, அவங்க கூடயும் நம்ம என்னங்க பண்ணிடக்கூடாது, இருந்துடக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்திலையும் நம்ம காணப்படக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம் நண்பர்களே. இப்படியாக பொறுமையாக கேட்ட யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த வாய்ப்பளித்த பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.